அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன கோயிலுன்னா எட்டுக்கை அம்மன் கோவில்ன்றாங்க. இந்த எட்டுக்கை அம்மன் கோவிலுங்கிறது இப்படி தான் போகிற வழி. இப்போ நீங்கள் காரில் வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறுத்தும் போது கார் பார்க்கிங்க்கு வந்து ஒரு 40 ரூபா வாங்குறாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு போகிற வழி இதுதான் போல்ருக்கு. வாங்க போகலாம். அதாவது மேலே போட்டிருக்கு எட்டுக்கை அம்மன். இங்கே உள்ளே பார்த்தோம்னா இங்கே கோயிலுக்கு போகும்போதே வந்து உங்களுக்கு தேவையான பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு விளக்கு போடுறதுனாலும் போடலாம் போல்ருக்கு. இது வந்து அழகான ஒரு தெப்பக்குளமாக இருக்குது. வழியிலேயே பார்த்தோம்னா
இதுக்குள்ளே
பக்கத்தில் வந்துட்டு 1008 ஒரு தெய்வங்கள் இருக்கலாம்.
விஷயங்கள் இருக்குது.
ஆனால் போகிற வழியிலேயே நம்ம பயமுறுத்துகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது.
வாங்க.
என்னென்னு பார்த்தோம்னா இதுதான் அது. இது பாருங்க, வேலாயுதமாக வச்சு இருக்குது. இங்கே வந்து ஒரு அம்மன் இருக்கிறாங்க. இங்கே வேலாயுதம் வந்துட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நேராக பார்த்தோம்னா ஆஹா, அம்மா தாயே, எட்டுக்கை அம்மாவே, போற்றி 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 போற்றி. ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
இந்த கோயிலை பற்றி சிறப்பான அம்சங்கள் என்னென்ன?
இது வந்து இந்த கோயிலோட
எட்டுக்கை அம்மன் கோவிலை பற்றி நீங்கள்.
எட்டுக்கை அம்மன் வந்து இது சொனையாவரத்தில் தங்கியிருந்தது.
ஆ
வந்து சித்தர்களை வாழ்ந்த இடம். இதில்
சித்தர்கள் வாழ்ந்த இடம்.
வாழ்ந்த இடம். கூந்தங்கலம் சோழனில் தான் இருப்பாங்க.
சரி.
வெற்ற வெளி இருக்க முடியாது. குடிசையில் ஓலை குடிசையில் இருப்பாங்க.
ஓஹோ.
ஆமாம், அது கொட்டுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
மெத்தையை போடலான்னு சொன்னால் வந்து மெத்தையெல்லாம் போட முடியாது.
ஆ ம் ம்
அந்த காலத்தில் வந்து மெத்தை இல்லை, குடிசையில் நான் ஓலை குடிசை தான் எப்போ இருந்தேன், அதே மாதிரி எனக்கு ஓலை குடிசை தான் அப்படின்னு அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ம் கோபுரம் வேண்டான்ட்டு சொல்லிட்டாங்க.
இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நாங்கள் இடிச்சுட்டு பெருசாக கூட கட்டுறதுக்கு இருந்தோம்.
ஆ
எங்களுக்கு கவர்மெண்ட்டில் இந்த கோயிலை சேர்த்துட்டாங்க.
ஆ
இப்போ நாங்கள் வந்து ஆனால் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் இடம் கொடுக்காம இருந்தோம்.
ஆ
மறுபடியும் வந்து நாங்கள் தான் படைச்சிருக்கிறோம்.
இந்த கோயில் வந்து எங்கெங்கேருந்து வருவாங்க?
இதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வருவாங்க.
வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க.
வெளிநாட்டிலேருந்து வருவாங்க. சேலம், மெட்ராஸ், கோயம்புத்தூர், பெங்களூரு, ஒசூர், வந்து சிங்கப்பூர், சிலோனு அங்கேருந்தெல்லாம் வருவாங்க.
ஆ ஓ, சிங்கப்பூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க.
எல்லாம் வந்திருக்காங்க.
அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு வந்து நல்லது செய்கிறதுக்காக அங்கேருந்து ஒரு வேண்டியதில் வந்து வராங்க. அவங்க நல்லதே அந்த அம்மா கொடுத்துருவாங்க.
நிச்சயமா அவங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது மனக்குறை இருந்ததுன்னா இங்கே வந்து மனசார வேண்டிக்கிட்டா ஆ
குழந்தை இப்போ குழந்தை இல்லைன்னு சொன்னால் குழந்தை இல்லைன்னு வரத்தவங்க துணி கட்டுறாங்க.
ம்
ஏதாவது கட்டிட்டு போனவங்களும் அவங்க குழந்தை அடுத்த வருஷத்தில் குழந்தை உருப்பாக்கி ஆகி அப்புறம் அந்த அம்மா உருப்ப 2 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் குழந்தை இல்லாமல் 10 வருஷம் கூட குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க.
ஆ ஆ
இந்த அம்மாவுக்கு வந்து துணியை கட்டிட்டு அவங்க வந்து வேண்டிட்டு போனவங்களும் குழந்தை கொடுத்துருது.
ம்
ஆமாம், அது நல்ல ஒரு இது. இந்த அம்மாவோட பவர் நல்லா இருக்குது.
சரிங்க ஐயா.
ஆமாம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தோம். நம்ம இந்த கோயில் எல்லாமே பார்த்தோம்னா ஒரே தாயத்து, பூட்டு, இந்த துணி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வேல் மேலே வந்து சொருவி வச்சிருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்?
ம். ஆ. அது வந்து குடும்பம் பிரிஞ்சு போயிடுது.
சரி, ஏற்கனவே குடும்பம் வந்து ஒன்றா இருந்திருக்கும், அப்புறம் வந்து பிரிஞ்சு போயிருப்பாங்க.
பிரிஞ்சு போயிடுறாங்க. அதை சேர்த்து வைக்கிறது இந்த அம்மாவோட சேர்த்து வச்சிரும். அதனால் வந்துட்டு அதுக்கு தாய்த்து கட்டுறாங்க, துணி கட்டுறாங்க.
ஓஹோ ஹோ ஹோ.
இப்போ நிலத்துக்கு வந்து நிலம் இன்னைக்கு கோர்ட்டில் தீர்ப்பாகாமல் இருக்குது. இந்த நிலத்தை வந்து அகாரிச்சு எடுத்துன்னு போகிறாங்க.
ஆ
அதனால் வந்து அந்த நிலம் வந்து இப்போ நம்மளுக்கே தீர்ப்பாயிடுச்சுன்னா இந்த அம்மாவுக்கு ஏதோ பால் அவசியம் பண்ணி பொங்கல் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வச்சு கொடுப்பாங்க, துணிமணி எடுத்து கொடுப்பாங்க, பட்டு
ம். அம்மனுக்கு என்னென்ன அபிஷேகங்கள்லாம் பண்ணுறது?
பால், தயிர், பால், மஞ்சள், குங்குமம் வந்து விபூதி.
ம் ம். எட்டு கை அம்மனுங்கும் போது அதுக்கு வந்துட்டு வந்து அந்த கோழி சேவல் அது மாதிரி எல்லாம் காவு எதுவுமே கேட்காதா?
ஆஹா, கொடுக்குறதில்ல. கருப்புசாமி கிட்ட தான் கீழே. அது காளி பத்திரகாளி தனியாக இருக்குது, அதுங்கிட்ட தான் அதுக்கு கொஞ்சம் கொடுக்கும்.
ஆ
இங்கே வந்து எது சைவ பூஜை தான், சக்கரை பொங்கல் தான்.
சரி சரிங்க ஐயா. சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் மட்டும் இது மட்டும் நடக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா.
இதெல்லாம்
அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த பூட்டு வந்து எதுக்காக பண்ணியிருக்காங்க? பூட்டு வந்து போட்டிருக்காங்களே, அது எதுக்காக?
கூட்டு வந்து கோர்ட்டில் கேஸ் தீராமல் கிடக்குது, நிலத்து பிரச்சனை தீராமல் கிடக்குது.
ஆ ஓஹோஹோ.
அதனால் பணத்தை அவன் ஏமாற்றிட்டு போகிறான்.
ஆ
அதனால் கடன்களில் வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறான்.
அடுத்தவன் சொத்து ஆசைப்பட்டு அவன் வந்துட்டு இல்லைன்னு சொல்கிறான். ஆ
ஆமாம், அதை வந்து சேர்த்து அப்புறம் வந்து அந்த நிலம் தீர்ப்பாயிடுச்சுன்னா அம்மாவுக்கு வேணுதல் செஞ்சிருவாங்க.
ஓஹோ.
ஆமாம்,
அது தன்னை ஒருத்தன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சால் அது வந்து மனசார இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு நம்ம வந்துட்டு ஒரு மாதமோ 2 மாதமோ அம்மா எனக்கு இதுக்குள்ளே எனக்கு வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டோம்னா அது நல்லபடியாக நடக்கும்.
வேண்டிக்கிட்டு தீர்ப்பு கொடுக்கணும். அது நடக்குது,
எந்த திசையில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துருவாங்க இந்த கோயிலில் வந்து.
வந்துடும், அமைச்சு கொடுத்துருவாங்க. சித்திரர்கள் வாழ்ந்த இடம் தான்.
ஆ ஆ
சித்திரர்கள் இப்போ வந்து எல்லாம் குகைக்கு போயிட்டாங்க.
ஆ
அவரெல்லாம் இப்போ கண்ணில் பார்க்க முடியாது. முன்ன இருந்தாங்க எல்லாம்.
ஆ
இப்போ வந்து அப்போ செடி சத்தம் நிறைய வந்து இருந்துச்சு. அப்படி இருந்தாங்க. இப்போ நாகரிகம் பிறக்க பிறக்க எல்லாம் அதனால் அவங்க கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இல்லைன்னா முன்ன இங்கேயே இப்போ இருந்தாங்க.
சரி. இப்போ சித்திரக்கலைங்கிறது இங்கே வந்து குகைக்கு தான் இருக்காங்க.
குகைக்கு போயிட்டாங்க. ஆமாம்,
ஸோ இங்கே வந்து சித்திரங்கள் பார்க்க முடியாது.
இப்போ பார்க்க முடியாது. முன்ன காலத்தில் இருந்தது இப்போ பார்க்க முடியாது. இப்போ கீழே குகைக்கு போயிட்டாங்க.
ஓஹோஹோ. சரி சரிங்க ஐயா.
அது வந்து கீழே பெரிய அருவிக்கு போயிட்டாங்க. கீழே சித்தர்களை வாழ்ந்த இடத்துக்கே போயிட்டாங்க.
ஓ, வாழ்ந்த இடத்துக்கே போயிட்டாங்க.
ஆமாம், நாங்கள் பார்த்துருக்கோம்.
நீங்கள் சித்திரங்கள் பார்த்துருக்கீங்களா? என்ன பார்த்துருக்கீங்க?
ஆமாம், அது கோலமாக குட்ட மனுஷன்.
ஆஹா ஆ. குட்டை மனுஷன்,
குட்ட மனுஷன் வந்து துணி எதுவும் இருக்காது, துணி இருக்காது, கூலே இருப்பாங்க.
உடம்புல துணியே இருக்காது. ம் ம்.
அவர் சாப்பாடு தின்றதில் தலைகள் சாப்பிடுவாங்க, கனிகள் சாப்பிடுவாங்க.
தலைகள்,
தலைகள் கனிகள், கனி எங்கே கிடைக்குதோ அவங்க வந்துங்க.
தலைகள்னா என்னது?
இப்போ வந்து கனி எங்கேயாச்சும் கிடைச்சதுன்னா கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
சரி.
பசிக்கு எங்கேயாச்சும் கொடுத்துருவாங்க, தலை தாமரை சாப்பிடுவாங்க.
ஓஹோஹோ.
ஆமாம்,
ம் சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
ஆமாம், ரொம்ப நன்றி. சரிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா.
அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது தருமபுரி சேர்ந்தவங்க. இந்த அழகான குடும்பம் வந்துட்டு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கணவன் மனைவி எல்லாமே திக்கு திசை தெரியாமல் பிரிஞ்சிருந்தவங்க. அப்படி தான் இவங்களோட சூழ்நிலை போயிட்டு இருந்தது. இந்த அம்மாவோட அருளாசையினால் இங்கே வந்து ஒரு சின்னதாக வேண்டுதல் வச்சுக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு இவங்க குடும்பம் வந்துட்டு கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும், கடன் எல்லாமே தீரணும் அப்படின்ட்டு சொல்லி வேண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ தான் அந்த அற்புதம் நடந்தது. இவங்களுக்கு அந்த கடன் எல்லாமே கட்டி முடித்ததாகவும், அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு முறைப்படியான அந்த அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு பூஜைகள் பண்ணிட்டு போகலான்னு வந்துறதுக்காக வந்திருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதனால் வந்துட்டு இவங்க வந்துட்டு குடும்பத்தோடு வந்து அம்மனோட தரிசனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக வந்துட்டு அம்மனுக்கு ஒரு சின்ன பூஜை பண்ணிவிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. ஸோ வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் நடந்ததாகவும் அவங்க சொல்கிறாங்க. நிச்சயமாக இந்த எட்டுக்கை அம்மனுக்கு கோயிலுக்கு நீங்களும் வந்து ஒரு தரிசனம் வந்து பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிச்சயமாக சரியாகுங்கிறது ஆணித்தரமான உண்மை. அதனால் இந்த கோயிலுக்கு வந்துட்டு சிறப்பான ஒரு தரிசனம் வந்துட்டு எல்லாருமே கொடுக்கணும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.